என்னது இது, மாயாஜால தொப்பியா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. ஆஹா, நான் வானத்துல பறக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கே.
மாயபுரம்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. இங்க மணிங்கிற ஒரு சின்ன பையனும் மீனாட்சிங்கிற அவங்க அம்மாவும் வாழ்ந்து வந்தாங்க. இந்த மணி ரொம்ப பெரிய சோம்பேறி. அவன் எப்பவும் ஸ்கூலுக்கு போகவே ரொம்ப அடம்பிடிப்பான்.
மணி, டே மணி, சீக்கிரம் எந்திரிப்பா. எந்திரிச்சு பல்லு தேய்ச்சு குளிச்சு சாப்பிடு. இன்னைக்காவது ஸ்கூலுக்கு போய் நல்லபடியா படிக்கிற வழிய பாருப்பா.
அட போம்மா, இனி ஒரு 5 நிமிஷம் தூங்கிக்கிறேன். ஸ்கூலுக்கு போகணும்னு நினைக்கும் போதே கை காலெல்லாம் வலிக்குதும்மா. யாராவது வந்து என்னை தூக்கிட்டு போனால் நல்லாயிருக்கும்.
மணி, எனக்கு கோபம் வருது. மரியாதையா ரெடியாயி ஸ்கூலுக்கு போற வழிய பாரு. இல்லைன்னா அடி வாங்குவேன் என்கிட்ட இருந்து.
இதுக்கு மேலே இப்படியே படுத்துட்டு இருந்தா அம்மா கிட்ட அடி தான் வாங்கணும். பேசாமல் கிளம்பி ஸ்கூலுக்கு போகலாம்.
மணி ஸ்கூலுக்கு சோகமா புறப்பட்டு போறான். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு பார்க்க பாக்குறான்.
பேசாமல் இந்த பார்க்கு பெஞ்சில் உட்காந்துட்டு சாயங்காலம் ஸ்கூல் விட்ட உடனே நம்ம வீட்டுக்கு போகலாம். அதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கூலெல்லாம் யார் தான் கண்டுபிடிச்சாங்களோ, நினச்சாலே ரொம்ப போர் அடிக்குது.
அந்த நேரத்துல திடீர்னு ஏதோ விசித்திரமா நடக்கிறத மணி உணர்றான்.
ஐயோ, திடீர்னு ஏன் இங்கே விசித்திரமாக நடக்குது? காற்று வேற பயங்கரமாக அடிக்குதே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
அந்த நேரத்துல வானத்திலிருந்து திடீர்னு ஒரு மஞ்ச கலர் தொப்பி மணி பக்கத்துல வந்து விழுது.
யார் இந்த கேக்கை அனுப்பியிருப்பா? திடீர்னு ஒரு மாயாஜாலம் மாதிரி இருக்கே, ஒரே குழப்பமாக இருக்குது. சரி, அப்போ நம்ம வேற ஏதாவது நினச்சி பார்க்கலாம், அது வருதான்னு பார்ப்போம். என்ன நினைக்கலாம்? நமக்கு பிடிச்ச பிஸ்கெட் வரணும். இப்போ அது நடக்குதான்னு பார்ப்போமா? என்னடா இது, ஒரே ஆச்சரியமாக இருக்குது. நம்ம நினைக்கிறதெல்லாம் கிடச்சிட்ருக்கு. இந்த தொப்பி வந்ததுலேருந்து தான் எல்லாம் மாற்றமாக இருக்குது. இந்த தொப்பியில் ஏதோ ரகசியம் இருக்குது. இருக்கட்டும், இதை வச்சு நம்ம நிறைய பண்ணுவோம். ரொம்ப நல்லா இருந்தது இந்த கேக்கும் பிஸ்கட்டும். அடுத்தது என்ன நினைக்கலாம்? எனக்கு ரொம்ப நாளாக பறக்கணும்னு ஆசை. அதனால் ஒரு பறக்கிற நாற்காலி வேணும். ஐ, நாற்காலி வந்துருச்சு. இப்போ நம்ம ஜாலியாக பறக்கிறோம், என்ஜாய் பண்ணுறோம். ஆஹா, பறக்கிறது இவ்வளோ ஜாலியாக இருக்கே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்படியே மணி தனக்கு கிடைச்ச மாயாஜால தொப்பிய வச்சு தான் நினைச்சதெல்லாம் சாதிச்சிட்டு இருக்கான். ஆனா அது ரொம்ப நேரம் நிலைக்காதுன்னு அவனுக்கு தெரியல. பாவம்.
ஐயோ, தொப்பி வேற பறந்துருச்சே, இந்த சேர் வேற கீழே போயிட்டுருக்கு. என்ன நடக்கும்னே தெரியலையே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஐயோ, நான் திரும்பவும் ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டேனா? அந்த மாயாஜால தொப்பி வேற எங்கே போச்சுன்னு தெரியலையே. அது வேற யார் கையிலையாவது கிடச்சி அதை தப்பாக பயன்படுத்திட்டாங்கன்னா என்ன ஆகுன்னே தெரியலையே.
என்னடா இது, எப்பவும் கூட்டமாக இருக்கிற ஏரியா இன்னைக்கு ஆள் நடமாட்டமே இல்லை. யாராவது கழுத்து நிறைய நகை போட்டுட்டு வந்தா அதை அடிச்சுட்டு போகலாம், நமக்கும் பொழப்பு இருக்கும். இப்படி இருந்தா நம்மளை மாதிரி திருடங்க எப்படித்தான் பொழப்பு நடத்துறது? என்னடா இது, ஏதோ தொப்பி காத்துல பறந்து வந்து விழுகுது. தொப்பி நமக்கும் நல்லா தான் இருக்கு. நம்ம பொழப்ப பார்ப்போம். தொப்பி எல்லாம் கிடைக்குது, ஏதாவது தங்க நகை கிடைச்சா பரவாயில்ல.
என்னடா இது, நம்ம நினச்ச உடனே தங்க நகை ஒன்று வந்துருச்சு. என்ன நடக்குது இங்க? சரி, நம்ம வேற ஏதாவது நினைப்போம். இப்போ நமக்கு ஒரு புல்லட் வேணும். ஆஹா, புல்லட்டும் வந்துருச்சே. ஓஹோ, இந்த தொப்பியை போட்டு எது நினைச்சாலும் வந்துரும் போல. அது சரி, இப்பவே எல்லாத்தையும் கேட்க வேண்டாம். அப்படி கேட்டோம்னா இந்த ஊர்க்காரங்களுக்கு சந்தேகம் வரும். டெய்லி ஒவ்வொன்றா கேட்போம்.
அம்மா, நீ எங்கேம்மா போன? நான் வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, உன்னை காணவே இல்லையே.
அது ஒண்ணும் இல்ல மணி, நான்
இப்போ அதை எப்படியாவது மீட்டெடுக்கணுமே.
ராத்திரி அம்மா தூங்குனதுக்கு அப்புறம் மணி தொப்பிய தேடி புறப்பட்டுட்டான்.
ஏன்பா, யாருப்பா நீ? இந்த நேரத்துல எங்க போயிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை தாத்தா, என் ஃப்ரெண்டு வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அதுதான் அவனை பார்க்க போயிட்டுருக்கேன்.
சரி சரி, பார்த்து போப்பா. ஆனா அந்த ஆத்தங்கர வழியா மட்டும் போயிடாத. ஏன்னா அங்க திருட்டு பசங்க நடமாட்டம் ஜாஸ்தியா இருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பா.
அந்த தாத்தா சொன்னதை வச்சு திருடங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக ஆத்தங்கர வழியாவே வந்துட்டா மணி.
ஓஹோ, இவன் தான் அந்த திருடனா? அந்த தொப்பியும் புல்லட்டும் இங்கே தான் இருக்குது. கண்டிப்பாக நகையும் இவங்கிட்ட தான் இருக்கணும். அந்த தொப்பி எப்படியாவது எடுத்து போட்டுக்கிட்டு இவனை எப்படியாவது போலீஸில் மாட்டி விடணும். அப்பாடா, தொப்பியை போட்டாச்சுப்பா. இப்போ வேண்டிக்கணும், எப்பா கடவுளே, இந்த திருடனை போலீஸ் வந்து பிடிக்கணும்.
ஏண்டா ஊருக்குள்ள புல்லட்டு நகை எல்லாம் திருடுறது நீதானா?
சார், இந்த புல்லட்டு நகையெல்லாம் நான் திருடல சார், அதுவா தானா வந்தது சார்.
அதுவா எப்பட்றா தானா வரும்? நடடா ஸ்டேஷனுக்கு.
அப்பாடா, ஒரு வழியா அந்த திருடனை போலீஸ் வந்து பிடிச்சிருச்சு. அது சரி, நானும் தப்பு பண்ணியிருக்கேனே. கஷ்டப்படாமல் கிடைக்கிறது என்னைக்கும் சந்தோஷத்தை தராதுன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். நாளையிலேருந்து ஒழுங்காக ஸ்கூலுக்கு போய் கஷ்டப்பட்டு படிப்பேன்.
மணி தன்னோட தவற உணர்ந்து நாளையிலிருந்து ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகணும்னு முடிவெடுத்துட்டான். ஆமா நண்பர்களே, எப்பவுமே கஷ்டப்பட்டு உழைச்சு உயர்றதுதான் எப்பவுமே உண்மையான உயர்வை தரும்.